அது காவா கிடையாது.
எதுக்காக கிடையாது?
இது இதுதான் இதுதான்.
இல்லைடா, அதான் நான் எடுப்பது, நீ ஏற்றுக்கிட்டா.
ஏ நடுவில் போயிடியா, ஃப்ரீயாக இருக்கியா?
ஆ, அதெல்லாம் எனக்கு எதுக்கு?
கல் மேலே நின்றுக்குப்பா, ஹைட்டாக இருக்குமா?
அதெல்லாம்.
ஆ யாரு இப்போ பாடுறா வேடிக்கை, உன்னை எடுக்க வரேனா பாடுறா.
வா, மேலே தூக்காதண்ணா, மேலே தூக்காத.
கிச்சு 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 சொல்லுவியா?
ஏய் கையறா, டேய் செல்வம், கை உள்ள வருதுடா.
குறைந்த வியாழன்
ஆ ஓகே, விட்டுடா. ஆ ஓகே ஓகே, போலாம் போலாம் போலாம்.
நான்கு மணி நேரத்தில் குறைந்த
ஆ
மேற்கு வடமேற்கு திசையில் குமரி கடல் பகுதியில் மாலத்தீவு மற்றும் தங்களை ஒட்டிய
ஏ ராதா, ஏ உன் வேலையே இதாயா?
கனமழைக்கு வாய்ப்பு
ஹலோ.
புழலேரி உபரி நீர் திறந்ததாக
<laughs>
மூன்று டிஎம்சி தண்ணீர் இப்பொழுது நிரம்பி இருக்கின்றது. இன்னும் முன்னூறு மில்லியன் கன அடி நிரம்புவதற்கான வசதி இருக்கின்றது. நீர்வரத்து ஏறக்குறைய ஆயிரம் கன அடி வந்து கொண்டிருக்கிறது. எதிர்காலத்திலே எந்த பாதிப்பும் வரக்கூடாது என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்றைய தினம் ஐநூறு கன அடி புயலேரிலிருந்து திறக்கப்பட்டு இருக்கிறது. எல்லா விதமான பாதுகாப்பு நடவடிக்கைகளும் நம்முடைய வாட்டர் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட்லிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த ம முறை பெய்த பெரிய மழையினால் இந்த புழலேரி சிறிதளவு பாதிக்கப்பட்டு ஏறக்குறைய உடனடியாக இருபத்தி மூன்று கோடிகளை ஒதுக்கி இந்த புழலேரி கரைகள் எல்லாம் புனரமைக்கப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் உபரி நீர் செல்லக்கூடிய இடங்களும் கரைகள் எல்லாம் பலப்படுத்தப்பட்டு ரீட்டைனர் வால் கட்டப்பட்டிருக்கின்றன. ஆகவே எந்தவித எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் ஏரி நிரம்புகிற நேரத்திலே மக்களுக்கு பாதிப்பில்லாத வகையிலே அந்த உபரி நீரை திறந்துவிட்டு அது பாதுகாப்பாக கடலை சென்று மட சென்றடைகின்ற வகையிலே புனரமைப்பு பணிகள் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே மக்கள் எந்தவித அச்சமும் இல்லாமல், கரையோரம் இருக்கின்ற மக்கள் பாதுகாப்பாக அச்சமும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
போட்டுக்கிறேன் இன்னொரு வாட்டி. இன்க்ரீஸ் ஆகல, இன்க்ரீஸ் ஆகாம ஆகாதா?